எல்லாம் எப்படி இருக்கீங்க? கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் வாழ்த்துக்கள் பல. நீதிமானாகவும் நீதிமானாக மாற்றும் நீதிமொழிகள் இருபத்தி ஓராவது நாள் இருபத்தி ஓராவது அதிகாரமாக இருக்கிறது. மனுஷனுடைய வழிகள் எல்லாம் அவன் பார்வைக்கு செம்மையாக தோன்றும், கர்த்தரோ இருதயங்களை நிறுத்து பார்க்கிறார். மனுஷனுடைய வழிகள் அவன் பார்வைக்கு செம்மையாக தோன்றும். மனுஷன் நம்ம நம்ம செய்யறது எல்லாமே நம்மளோட பார்வைக்கு பார்த்து நல்லது மாதிரி தெரியும். ஆனால் அது நீதியா இருக்குமா நியாயமா இருக்குமான்னு தேவனுக்கு தான் தெரியும். தேவன் தான் இருதயங்களை ஆராய்ந்து ஆராய்ச்சி செய்யக்கூடிய ஒரு தேவன் தான் இருக்கிறார். அப்ப நம்ம நம்ம பார்த்தோம் நம்முடைய பார்வைக்கு நீதியா இருக்கு நீதியா இருக்குன்னு சொல்லலாம். கொலை செய்வது என்ன பண்றாங்க? நீதியா இருக்கு. எனக்கு வந்து கொலை செய்வது நல்லதான், எனக்கு ஆதாயமா இருக்கும். அப்படி அது கொலை செய்ய முடியுமா? கொலை செய்யக்கூடாம செய்யக்கூடாது. கொள்ளையடிக்கலாம். கொள்ளையடிக்கிறது எனக்கு பணம் வேணும், எனக்கு வருமானம் வேணும், அதனால கொள்ளையடிக்கலாம். அது நேர்மையானது கிடையாது கிடையாது, நீதியே கிடையாது. அப்போ ம நம்முடைய பார்வைக்கு நல்லதா தெரியும், நமக்கு நன்மையான காரியமாக தான் தெரியும். ஆனால் கர்த்தரை பார்வைக்கு அது நீதியாக இருக்காது. அப்ப நம்ம என்ன பண்ணுங்க? நீதிமான இருக்கிறவன் என்ன பண்ணுவாங்க? தேவனுக்கு பிரியமான காரியங்கள் மட்டும்தான் செய்யணும். தேவனுக்கு எது நீதியா இருக்கும், சட்டத்தின்படி என்ன இருக்கும், இதை நீங்க கடைபிடித்து போனால் தான் அது நீதிமானாக மாற முடியும். நம்முடைய பார்வைக்கு நன்மையானதெல்லாம் செய்யக்கூடாது, தேவனுக்கு பிரியமானது மட்டும் செய்யக்கூடாது. வஞ்சனையில் வந்த பலியிடுவதை பார்க்கிலும் நீதியும் நியாயமும் செய்வதே கர்த்தருக்கு பிரியங்கிறார். பலி எடுக்கிறது என்னங்க? பலி செலுத்த முதல்ல ப பழைய ஏற்பாடு காலத்துல பலி செலுத்தணும். இவ்வளவு பலி செலுத்தினா போதும் அப்படின்னு, எவ்வளவு பாவம் செஞ்சாலும் சரி பலி செலுத்தினா போதும் அப்படின்னு சொல்லி அந்த பழைய ஏற்பாடு படி நடந்தது. இப்போ இயேசு வந்து பின்ன என்ன பண்ணாங்க? பலியில நிறுத்திட்டார். பலி வேண்டாம், நானே கிருபாதார பலியாக இருக்கிறேன்னு சொல்லி தன்னையே பலியை கொடுத்தார். தன்னையே பலி கொடுத்து என்ன, நீ நீ பலி செலுத்தாதேங்கிறார். நீதி நியாயம் மட்டும் செய்யுங்கிறார். தேவன் பண்றாங்க, தேவனுடைய நீதிபடி நியாயம்படி செய்யுங்க, அதே போதும் எனக்கு, அது எனக்கு பிரியங்கிறார். அப்ப நம்ம என்ன பண்ணணுங்க? பலி செலுத்துற விட்டுட்டு நம்ம தேவன் இயேசு கிறிஸ்து என்ன சொன்னாரோ அதன்படியாக நீதி நியாயப்படி நடந்தால் தேவனுடைய ராஜ்யத்தை பங்கடைய முடியும். பொய் நாவினால் பொருளை சம்பாதிப்பது சாவி தேடுகிறவர்கள் விடுகிற சுவாசம் போல் இருக்கின்றார். பொய் நாவினால பொருளை தேடுறாங்க. எத்தனையோ பொருள் பொய் பேசி பொய் பேசி தான் வாங்குறாங்க, உண்மையே பேசுறது கிடையாது. பார்த்தா ஒரு பொருளே ஒரு உருப்படியான பொருளே இருக்காது, நல்ல பொருளே இருக்காது. ஆனா என்ன பண்ணுவாங்க, இது நல்லா இருக்கு நல்லா இருக்குன்னு சொல்லி சொல்லி நாலு பேருக்கு சொல்ல வச்சிருவாங்க. ஒருத்தர் ஒரு வியாபாரம் பண்ணோன்னே என்ன பண்ணுவாங்க, அவன் காலையில் நாலு பேர் நிற்பானுங்களா பொருளை பார்த்து இது நல்லா இருக்கு நல்லா இருக்கு வாங்க வாங்க நான் வாங்கிட்டேன் இப்படின்னு சொல்லி பெருமை பேசிட்டு அந்த பொருளை பத்தி நல்லது பேரி சொல்லி பொய் பேசி வித்துட்டு வந்துருவாங்க. ஆனா வீட்டுக்கு போய் எடுத்துட்டு போய் வந்தா தெரியும் அது எப்படிப்பட்ட பொருள். அப்ப பொய் சம்பாதிக்கலாம், நிறைய சம்பாதிக்கலாம். ஆனா அதனால சம்பாதிக்கிறது என்னங்க, அதனால நல்ல நன்மை கிடைக்குமா? தீமை. ஒரு நாள் வாங்கினவன் அடுத்த நாள் வருவானா? கடைக்கு வரவே மாட்டான். அப்ப எல்லாம் நஷ்டமாயிடும். அப்ப நம்ம பொய் பேச உண்மையை வச்சு பாருங்க. நாளைக்கு நேர்மையை வச்சீங்கன்னா பொருள் நல்ல பொருள் பார்த்தீங்கன்னா எல்லாரும் வருவாங்க. மீண்டும் மீண்டுமாக வந்து உங்களை பிசினஸ் நல்லா நடக்கும், வியாபாரம் நல்லா நடக்கும். அப்ப தேவன் உங்களை ஆசீர்வதிப்பார். ஏழையின் கூக்குரலுக்கு தன் செவி அடைத்துக் கொள்ளுகிறவன் தானும் சத்தமிட்டு கூப்பிடும்போது கேட்கப்பட மாட்டான். ஏழை கூப்பிடுறாங்க, ஏழை கூப்பிடுறப்ப கேட்கணும். கேட்டு என்ன வேணும், என்ன வேணும், ஏது கேட்கணும். அப்போ ஒரு நீதிபதி இருக்காங்கன்னா நீதிபதி என்ன பண்ணுங்க, ஏழைகளுக்கு சொல்லுக்கு கேட்கணும், ஏழைகளுக்கு மதிப்பு கொடுக்கணும். அப்போ நீதியாக செய்ய முடியும். சிலர் பார்த்தோம்னா பணக்காரனுக்கு ஒரு சட்டம், ஏழைக்கு ஒரு சட்டமாக தான் இருக்குது இப்போ நீதித்துறைகளை. அப்போ நம்ம என்ன பண்ணணுங்க, அந்த நோ ஒரு நீதிமானாக இருக்கணும். என்ன பண்ணணுங்க, நீதியாக நடக்கணும். ஏழைகள் கூப்பிட்டாலும் ஏழை என்ன என்ன நியாயம் இருக்குது, நீதி இருக்குது, அதை பார்த்து விசாரித்து அதன்படி செய்யணும். அதான் நீதிமானுக்கு அடையாளமாக இருக்கிறது. வேண்டிய திறமையும் எண்ணெயும் ஞானவான்களுடைய வாசஸ்தலத்தில் உண்டு, மூடனும் அதை செலவழித்து போடுகிறான். வேண்டிய திரவம் எண்ணெயெல்லாம் இருக்கும். அப்போ ஞானவான் ஞானவான் என்ன பண்ணுவாங்க, அது பத்திரப்படுத்தி வைப்பான். தேவைக்கு வேணும்னா செலவு பண்ணுவான், தேவையில்லாமல் செலவு பண்ண மாட்டான். ஆனால் மூடன் அப்படி கிடையாது. இன்னைக்கு வந்துதா போகிற எல்லாம் குடிச்சு வெடிச்சு எல்லாம் செலவு பண்ணிட்டு உட்காந்துப்பான். நாளைக்கு நாளைக்கு என்ன பண்ணுவான், ஒன்றும் பண்ண முடியாது. அப்போ நீதிமான் என்ன பண்ணுவாங்க, சேர்த்து சேமிப்பு வைப்பாங்க. நாளைக்கு வேணும், பின்னால் மாற்றம் வேணும் அப்படின்னு அதை செய்வான். அதுன்னு சொல்கிறாப்புல, சோம்பேறியின் கைகள் வேலை செய்ய சம்மதியாததினால் அவன் ஆசை அவனை கொல்லும். சோம்பேறி வேலை செய்ய மாட்டான், அப்போ அவன் ஆசை கொல்லும். அப்போ நம்ம என்ன பண்ணணும், சோம்பேறித்தனம் இல்லாமல் தேவனுக்கு பிரியமான காரியங்கள் மட்டும் செய்தால் போதும், நீதிமானாக மாற முடியும். நீதிமான்கள் தான் தேசத்தை சுதந்திரிக்க முடியும். தேசம் கழிவரணும்னா நீதிமான்கள் பெருகணும். அப்போ நீதிமான்கள் இந்த நீதிமொழிகளை கேட்டு பெருகி தேசத்தை சுதந்திரித்துக் கொண்டு தேச ஆளுகை செய்ய முடியாத தேவன் தாமே ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.